Welcome to my channel S.A.J Academy. இப்போ நம்ம ஹிந்திக்காரவங்கள்ட்ட வந்து ஈஸியாக ஹிந்தியில் பேசலாம். சின்ன சின்ன வார்த்தைகளாக தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒருத்தவங்கக்கிட்ட நம்ம போய் இங்கிலீஷில் வந்து குட் மார்னிங், வணக்கம் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அப்போ அதுக்கு வந்து ஹிந்தியில் வந்து நமஸ்தேன்ற ஒரு வார்த்தை மட்டும் சொன்னால், யாராவது திடீர்னு ஹிந்திக்காரவங்களை பார்த்தோன்னா நமஸ்தே அப்படின்னு சொன்னால் போதும். தெரிஞ்சவங்களாக இருந்தால் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்போம். அதை வந்து ஒரு ஜென்ஸாக இருந்தாங்கன்னா கைசே ஹை, எப்படி இருக்கீங்க, கைசே ஹை அப்படின்னு கேட்போம். இதே இது ஒரு லேடியாக இருந்தாங்கன்னா கைசி ஹை அப்படின்னு கேட்கணும். இதே இது மரியாதையாக வந்து ஒருத்தவங்க கிட்ட எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கணுன்னா பெரியவங்களாக இருந்தால் ஆப் கைசே ஹை அப்படின்னு கேட்கணும். இதே இது லேடியாக இருந்தால் ஆப் கைசி ஹை அப்படின்னு கேட்கலாம். உங்களோட பேர் என்னன்னு கேட்கும்போது ஆப்கா நாம் அப்படின்னு கேட்டால் போதும். இல்லைன்னு சொன்னோம்னா நஹின்னு சொன்னால் போதும் ஹிந்தியில். கண்டிப்பாக இது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது பில்குல் நஹி அப்படின்னு சொல்லணும். இல்லை அப்படின்னு சொல்லும்போது குச் நஹி. தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது பத்தா நஹி, மாலும் நஹி, தெரியாது, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது முஜே பத்தா நஹி, முஜேன்ற வார்த்தையை சேர்க்கணும். எனக்குன்னு சொல்லும்போது முஜேன்ற வார்த்தை சேர்க்கணும். முஜே பத்தா நஹி. எனக்கு ஹிந்தி தெரியாது, முஜே ஹிந்தி பத்தா நஹி சொன்னால் போதும். முஜே ஹிந்தி மாலும் நஹி, எனக்கு தெரியாது. ஒருத்தவங்கக்கிட்ட நன்றின்னு சொல்லணும்னா தன்யவாத் அப்படின்னு சொன்னால் போதும். ரொம்ப நன்றி, பகுத் தன்யவாத். ஏதாவது பார்த்துட்டு இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, யஹ் அச்சா ஹை அப்படின்னு சொல்லலாம். நல்லா இருக்கு, அச்சா ஹை, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது பகுத் அச்சா ஹை அப்படின்னு சொல்லணும். இது வேணும் அப்படின்னு சொல்லும்போது யஹ் சாஹியே, வேணாம், நஹி சாஹியே அப்படின்னு சொல்லலாம். மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு வந்து ஹிந்தியில் மாஃப் கிஜியே அப்படின்னு சொல்லணும். எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவும் பிரச்சனையான்னு யாரும் கேட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நம்ம சொல்கிறதுக்கு கோயி பாத் நஹி அப்படின்னு சொல்லணும். அடுத்து உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது மதத் கீஜியே அப்படின்னு சொல்லலாம். ஜங்ஷன் எப்படி போகணும் அப்படின்னு கேட்குறதுக்கு ஜங்ஷன் கைசே ஜானா ஹை. இப்போ ஒரு கடையில் வந்து நம்ம ஒரு பால் பாக்கெட் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது ஏக் தூத் பாக்கெட் தீஜியே, எவ்வளவு அப்படின்னு கேட்போம். கித்னா ஹை, இது எவ்வளவு அப்படின்னு கேட்கும்போது ஏஹ் கித்னா ஹை. அந்த அண்ணா அக்கா மென்ஷன் பண்ணி சொல்லணும்னா இது எவ்வளவு அண்ணா, யஹ் கித்தனா ஹை பையா, பையானா அண்ணா. இதே இது அக்கா ஒரு லேடியாக இருந்தாங்கன்னா யஹ் கித்தனா ஹை தீதி அப்படின்னு கேட்கலாம். கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு பேரம் பேசுவோம் இல்லையா, கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு ஹிந்தியில் தோடா காம் தீஜியே.
எவ்வளோ ஆச்சு? கித்தனா ஹுவா? அப்புறம் சந்திப்போம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஃபிர் மிலேங்கே. இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வார்த்தைகள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்களும் ஹிந்திக்காரவங்கக்கிட்ட ஈஸியாக ஹிந்தியில் பேசலாம். Thank you.